வணக்கம். எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கான்செப்டை, இந்த ட்ரேடிங் மெத்தடை, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை பேக் டெஸ்டிங் பண்ணுங்கள். பேக் டெஸ்டிங் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணாதான், நிறைய டேட்டாஸை நம்ம கலெக்ட் பண்ணாதான் அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜியா, இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா இல்லை ஃபெயிலியர் மெத்தடா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடை இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடிங் கான்செப்டை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணாதான் நம்மளுக்கு மார்க்கெட் ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரி, ஓகே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்ல, ஸோ எந்த கான்செப்டை பேஸ் பண்ணி நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சிம்பிள், அவ்வளோதான். மார்க்கெட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த ட்ரேடிங் மெத்தட் வந்து எதை பேஸ் பண்ணினா ஒரு மெத்தடாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு இண்டிகேட்டர் பேஸ்டு ஒரு மெத்தடாக இருக்கலாம், இல்லை டபுள் பாட்டம், இல்லை டபுள் டாப், இல்லை triple bottom, triple top, so இந்த மாதிரி, இல்லை சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக்கலாக மெத்தடை பேஸ் பண்ணினா ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம், இல்லை ஒரு மெத்தடாக இருக்கலாம், இல்லை hammer, shooting star, bullish engulfing, bearish engulfing, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிங்கிள் அண்ட் டபுள் கேண்டில், அதாவது கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு மெத்தடாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி எந்த கான்செப்டை பேஸ் பண்ணினா ஸ்ட்ராட்டஜி வேணாலும் இருக்கலாம், எந்த கான்செப்டை பேஸ் பண்ணினா ட்ரேடிங் மெத்தடாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதில் எந்த மெத்தடு பேக் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு ஈஸி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், எந்த மெத்தட் வந்து ப்ராஃபிட் கொடுப்பான், இல்லை எந்த மெத்தட் லாஸ் கொடுப்பான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறதில்ல. எல்லா மெத்தடுமே ப்ராஃபிட் தான் கொடுப்பான், அதே போல் எல்லா மெத்தடும் லாஸும் கொடுப்பான். ஒரு இண்டிகேட்டர் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜி வந்து ப்ராஃபிட்டும் கொடுப்பான், லாஸும் கொடுப்பான். அதே கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜி இல்லை கான்செப்ட் வந்து ப்ராஃபிட்டும் கொடுப்பான், லாஸும் கொடுப்பான். நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை, கான்செப்டை ஈஸியாக பேக் டெஸ்டிங் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, ஈஸியாக பேக் டெஸ்டிங் பண்ணால் எந்த கான்செப்ட் கரெக்டு, அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போது நீங்கள் வந்து ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியை ஒரு கான்செப்டை நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி நம்ம அதை பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, இப்போ கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜினா என்னென்னா, உதாரணத்துக்கு நம்ம ஹேமரு, ஷூட்டிங் ஸ்டாரை நம்ம ஏற்கனவே நிறைய முறை பார்த்துட்டோம். இப்போ ஒரு புல்லிஷ் என்கல்பிங், பேரிஷ் என்கல்பிங் அப்படி அதை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போ புல்லிஷ் என்கல்பிங்னா என்ன, ஃபஸ்ட்டு கேண்டில் ரெட் கலர் கேண்டிலாக இருக்கணும், ரெண்டாவது வந்து க்ரீன் கலர் கேண்டிலாக இருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு ரெட் கலர் கேண்டிலை ரெண்டாவது க்ரீன் கலர் கேண்டில் என்கல்ஃபிங் பண்ணியிருக்கணும். அதாவது அந்த ரெட் கலர் கேண்டிலோட ஹைக்கு மேலே தான் க்ரீன் கலர் கேண்டிலோட ஹை இருக்கணும், ரெட் கலர் கேண்டிலோட லோவுக்கு கீழே தான் க்ரீன் கலர் கேண்டிலோட லோ இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு புல்லிஷ் என்கல்பிங். இதே போல தான் பேரிஷ் என்கல்பிங். சரி, இது வந்து கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு. இப்போ நீங்கள் வந்து சார்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போகிறீங்க, பேக்கில் வந்து ஒவ்வொன்றா ஒரு ஒரு கேண்டிலாக நீங்கள் ஒவ்வொரு கேண்டிலாக ஒவ்வொரு நாளாக வந்து செக் பண்ணிகிட்டே போகிறீங்க. இந்த பேட்டர்ன் இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெட் கலர் கேண்டில், அதுக்கடுத்து க்ரீன் கலர் கேண்டில், ரெட்டாவோட க்ரீன் பெருசாக இருக்குது, அப்போ இது புல்லிஷ் என்கல்பிங். இல்லை க்ரீன் கலர் கேண்டில், அதுக்கடுத்து ஒரு ரெட் கலர் கேண்டில், க்ரீனோட பெரிய ரெட் கலர் கேண்டில் இருக்குது, என்கல்பிங் பண்ணியிருக்கு. அப்போ இது வந்து பேரிஷ் என்கல்பிங். இதை வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார்ட்லேருந்து. இப்போ நம்ம மார்க் பண்ணிவிட்டு இவன் ப்ராஃபிட் கொடுத்துருக்கானா இல்லை லாஸ் கொடுத்துருக்கானா இல்லை என்னென்ன டேட்டாஸ் கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம் இல்லைங்களா? பேக் டெஸ்டின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட்டாஸ் கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரி, இப்போ இதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கேண்டில் ஸ்டிக் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜி. சார் நான் இல்லைப்பா, நான் வந்து ஒரு ட்ரேடிங், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நான் பேக் டெஸ்டிங் பண்ண போகிறேன், அதை பேஸ் பண்ணி நான் ட்ரேடிங் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ட்ரேடிங் மெத்தட், அவ்வளோதான். சரி, கரெக்டுங்களா? சரி, இப்போ இதுதான் சப்போர்ட்டு, இதுதான் ரெசிஸ்டன்ஸ்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு பார்க்குறீங்க, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்று சொல்லுவான், கரெக்டுங்களா? கேண்டில் ஸ்டிக் சார்ட் இருக்குது, அதை வந்து லைன் சார்ட் மாற்றிக்கோங்க, மேலே ஒரு கோடை போடுங்க, கீழே ஒரு கோடை போடுங்க, சைடில் ஒரு கோடை போடுங்கன்னு சொல்லிட்டு 1008 கோடை போட்டு எது சப்போர்ட்டு எது ரெசிஸ்டன்ஸ்னே தெரியாது. அப்போது இதுதான் சப்போர்ட் இதுதான் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சரியான வரைமுறையும் கண்டிப்பாகவே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அப்போது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரிஞ்சால் தானே நம்ம பேக் டெஸ்டிங் பண்ண முடியும். அப்போ தானே அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா இல்லை ஃபெயிலியர் மெத்தடா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ தானே அதை பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணால் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், கரெக்டுங்களா? முதல்ல சப்போர்ட்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். சப்போர்ட்டில் ரெண்டு விதமான நிகழ்வுகள் நடக்கலாம். அதாவது சப்போர்ட்டில் சப்போர்ட் வாங்கிட்டு ப்ரைஸ் மேலே போகலாம், இல்லை சப்போர்ட்டை பிரேக் பண்ணிவிட்டு ப்ரைஸ் கீழே வரலாம், இல்லை ரெசிஸ்டன்ஸில் ரெசிஸ்ட் ஆகிட்டு ப்ரைஸ் கீழே வரலாம், அப்படின்னா ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிவிட்டு மேலே போகலாம். அப்போ இங்கே எப்படி நம்ம ட்ரேடிங் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறது ஈஸி. இதுவே ஏதாவது ஒரு ட்ரேடிங் மெத்தடாக இருந்ததுனாக்கா நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறது கஷ்டம். சரி, இன்னொரு ட்ரேடிங் மெத்தடை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அசெண்டிங் சேனல் இல்லை டிசெண்டிங் சேனல் இல்லை ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அசெண்டிங் சேனல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த சேனல் நீங்கள் வரைகிறீங்க, இந்த கேண்டில் ஸ்டிக்ஸோட விக்கு மேலே இருக்கணுமா, இல்லை க்ளோசிங் மேலே இருந்தால் கரெக்டாக, இல்லை க்ளோசிங் கீழே இருந்தால் தான் கரெக்டாக, இல்லை விக்கு மேலே இருந்தால் ஓகேவா, இல்லை விக்கு அந்த லைனுக்குள்ளார தான் இருக்கணுமா, இந்த மாதிரி 1008 சந்தேகங்கள் வரும் எங்கே இந்த டெக்னிக்கல் மெத்தடில். ஆனால் கேண்டில் ஸ்டிக்ஸ்னால் இதுதான், இது சிவப்பு கலர் கேண்டிலா, இது பச்சை கலர் கேண்டிலா, ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு போகுது. அதை பேஸ் பண்ணி நம்ம ஈஸியாக நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணிடலாமே. சரி, இல்லை ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியை நான் உருவாக்குறதா நான் முடிவு பண்ணிட்டேன். ஏலியட் வேவ் இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி நான் ஒரு ட்ரேடிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு பேக் டெஸ்டிங் பண்ணுறீங்க. அதில் இன்னும் 1008 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வேவ் வந்து ஏ வேவ் வந்து இந்த மாதிரி இருக்கணும், ஏ டு பி வேவ் இத்தனை பர்சன்டேஜ் வந்து மேலே போயிருக்கணும், அதாவது கரெக்டிவ் வேவ் வந்து இத்தனை பர்சன்டேஜ் தான் ரீட்ரேஸ்மெண்ட் இருக்கணும், சி வேவ் வந்து இத்தனை பர்சன்டேஜ் மேலே போகணும், இத்தனை பர்சன்டேஜ் கரெக்டிவ் வேவ் இருக்கணும். இந்த மாதிரி 1008 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போது இதுதான் ஏலியட் வேவு, இதுதான் போலிங்கர் பேண்டு, இதுதான் எம்ஏசிடியில் பையிங் சிக்னலு, இதுதான் ஆர்எஸ்ஐயில் பையிங் சிக்னல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அப்புறம் எப்படி நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறது? அப்போது கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னாக்கா, இல்லை உங்களுடைய கான்செப்ட் வந்து ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு கான்செப்டாக இருந்தால், இல்லை உங்களுடைய ட்ரேடிங் மெத்தட் வந்து ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு மெத்தடாக இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக பேக் டெஸ்டிங் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுக்கு தேவையான டேட்டாஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டேட்டாஸை வச்சு இவன் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டாக ஃபெயிலியர் கான்செப்டாக அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது நம்ம ஈஸியாக ப்ராஃபிட் புட் பண்ணலாம். ஸோ இதுதான் எனக்கு தெரிந்த ஒரு வழிமுறை. அப்போ கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஒரு மெத்தட் தான் பேக் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஈஸியான ஒன்று அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. சரிங்களா? ஸோ சரிங்க நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.